கம்ருதீனும் பார்வும் பேசினா மட்டும் கேக்குறாங்க.
அதுக்காக நாங்க தான் எல்லாம் பண்ணோம் ஃப்ரேம்
ஆமா, ஏன்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss second promo release பண்ணியிருக்காங்க. அதே போல் ஜியோ ஹாட்ஸ்டார்லேயும் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பண்ணக்கூடாது.
நீங்க அத்தனை வாட்டி பண்ணி என்ன பிரச்சனை?
நாங்க என்ன பிரச்சனை? நீ யார் கேக்குறதுக்கு கேக்குறதுக்கு
நீ யார் என்ன கேக்குறது?
இந்த ரெண்டு ப்ரோமோவை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு அனலைஸ் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ எனக்கு பேச தகுதி கிடையாதுடா.
இருக்கட்டும், சொல்லு.
சொல்லு சொல்லு, என்னடா என்ன
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்பேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்னடா என்ன சீனா போறியா?
பார்வதி, கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருமே பண்ண பிரச்சனைனால எங்களுக்கெல்லாம் பால் கிடைக்கல,
சீனா போறியா?
ஆமா,
சரி,
இவங்க பண்ண பிரச்சனைனால தான் எங்களுக்கு வந்து டீ காபி பால் தான் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி
அதான் அதான் நானும் பாக்குறேன்.
அது என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம்.
நாலு பேர் கேஸ் போட்டிருப்பாங்க.
என்ன என்ன நீ என்ன பண்ணுவ? ஒண்ணுமே பண்ண மாட்டே.
பாரு ஆமா, பேசவே முடியாது.
ஏய்.
திவ்யா, ரம்யா, சாண்ட்ரா, சுபிஷா இவங்க நாலு பேருமே கம்ருதீன் அண்ட் பார்வதி மேல கேஸ் போட்டிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு காலையில Bigg Boss ஒரு ஒன்பது கேஸ் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாரு. இதுல வந்து டைம் இல்லாதனால இந்த ஒன்பது கேஸ்ல நீங்க எது வேணா ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, அதை ஆர்குமெண்ட் பண்ணி நீங்க வந்து கோர்ட்ல நீங்க தீர்வு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒன்பது கேஸும் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த ஒன்பது கேஸ்ல ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா இந்த கேஸை சூஸ் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு கேஸ் சூஸ் பண்ணிருக்கலாம். இந்த கேஸ் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வாரம் ஃபுல்லா உதப்பட்டுட்டு இருக்கு. கமருதீன் மேல தப்பா, பார்வதி மேல தப்பா, இவங்க பண்ண தப்புனால நம்மளுக்கு பால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரம் ஃபுல்லா அதான் ஆர்குமெண்ட்டா போயிட்டு இருக்கு, அதான் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த கேஸை ஆர்குமெண்ட் பண்றதுக்கு பதிலா சுபிக்ஷா கேஸ் பண்ணிருக்கலாங்க. அதாவது வந்து கமருதீன் சுபிஷா பார்த்து சொல்லியிருப்பாரு, நீங்கெல்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருப்பாரு. அந்த நேரத்தில் சுபிஷா அதை பத்தி கேள்வி கேட்காம சாண்ட்ராலாம் உள்ள வந்துட்டு நீங்க அந்த பாயிண்ட்டை கேட்காம விட்ட உங்களுக்கு வெளியே வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனாலேயே கோர்ட் டாஸ்க் யூஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியை வேணா கேட்டிருக்கலாம், அந்த அந்த கேஸ் வேணா எடுத்திருக்கலாம். பட் இது வந்து உதவாத கேஸு. இந்த கேஸ்ல என்ன நடந்தது, யார் மேல தப்புன்றது இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இந்த கேஸ்னால திரும்ப திரும்ப பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா ஹவுஸ்மேட்ஸ் என்ன ஆனா ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த கேஸை வந்து சூஸ் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த சுபிஷா கேஸ் எடுத்திருந்தாங்கனாக்கா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுல வந்து யார் என்ன பேசுனாங்கன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்களான்னு அப்படி வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஸோ ஹவுஸ்மேட்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. எனக்கு பால் கிடைக்காத காரணம் கமருதீனும் பார்வதியும் தான் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரியல. அந்த டீட்டெயில்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு லைவ்ல வந்து வரும்போது லைவ்ல முடிஞ்சிட்ட பிறகு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அதுக்கு அடுத்தது வந்து ஜியோ ஹாட்ஸ்டார்னுடைய ப்ரொமோங்க. ஜியோ ஹாட்ஸ்டார்ல வந்த ப்ரொமோ வந்து பாத்தீங்கன்னா பொழந்து கட்டுதுங்க. கமருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய் தகராறு நீள்ந்து, அதாவது எஃப்ஜே வந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கிறாப்புல, கமருதீனும் அதுக்கேற்ற மாதிரி ஆடிட்டே இருக்கிறாரு. எப்பவுமே கமருதீனுக்கு வந்து வாய்ஸ் ஆடால் விட்டுட்டே இருப்பாரு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி அந்த வாய்க்கிட்ட அந்த வாய்ஸ் விட்டுட்டே இருப்பார்ல, இன்னும் இன்னும் இன்னும்னு போவார் இல்லையா, அதே மாதிரி எஃப்ஜே கிட்டயும் போயிட்டு இருக்கிறாப்புல. என்ன இந்த கோர்ட் டாஸ்க் முடிஞ்சவொடனே ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்திருக்கும். அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டை வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துல கமருதீனுக்கு பேர் தான் ரொம்ப கெட்டு போகுது. ஏன்னா பார்வதியும் இந்த லவ் கண்டென்ட் வச்சு கேம் விளையாடுறாங்க, அரோராவும் இந்த லவ் கண்டென்ட் வச்சு கேம் விளையாடுறாங்க, கமருதீனும் கேம் தான் விளையாடுறாப்புல. ஆனா அவருக்கு தான் கெட்ட பேர், ரெண்டு பேரும் வச்சு ஓட்டினுங்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் என்ன நினைக்கிறாருனாக்கா இதை இப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் வெளியே வரலாம் அப்படின்னு நினைச்சா கூட இந்த ரெண்டு பேரும் விட மாட்டேன்றாங்க. மாத்தி மாத்தி போட்டு தாக்கினே இருக்கிறாங்க. பிக் பாஸ் அரோரா மேல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போதான் அறுவடை ஆயிட்டு இருக்கு. பார்வதி ஒவ்வொரு முறையும் கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, டேய் நீ அவளை கண்டுக்கலனாக்கா அவ ஒண்ணுமே இல்லடா, உன்னை வச்சுதான்டா அவ கேம் விளையாடுறா, புரிஞ்சுக்கடா புரிஞ்சுக்கடா, ஒரு கேமும் விளையாடுறது இல்லடா, உன்னை வச்சே உன்னை வச்சே கேம் விளையாடிட்டு இருக்காடா அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பச்சை குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க பார்வதி. ஆனா கமருதீன் என்ன பண்றாரு, தொடர்ந்து அந்த வேலையே இங்க கொஞ்ச நேரம் அங்க கொஞ்ச நேரம் அங்க கொஞ்ச நேரம் இங்க கொஞ்ச நேரம் இப்படியே போயிட்டு இருக்காப்புல. எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் நல்ல வாக்குவாதம் நடக்குது. எஃப்ஜே வந்து நல்லா ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கிறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கமருதீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. ரொம்ப மோசமான வேர்ட்ஸ் எல்லாம் விடுற மாதிரி இருக்கு. மூடு மூடுன்றாரான்னு தெரியல, பாடு பாடுன்றாரான்னு தெரியல, ரெண்டுத்துல எது சொல்றான்னு தெரியல. ஆனா பாடுன்னு சொல்லியிருந்தாக்கா எஃப்ஜே சும்மா இருந்திருக்க மாட்டான், அவன் ஆடி இருப்பான் ருத்ர தாண்டவம். மூடு மூடு அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணியிருக்கணும். மூடு மூடுன்னு சொல்றதுல எதுக்கு சைலன்ஸ் போட்டாங்கன்னு தெரியல. ப்ரமோலேயே சைலன்ஸ் வருதுனாக்கா இப்போ உண்மையில நடந்த விஷயங்கள் லைவ்ல பார்த்தாக்கா எவ்வளோ மோசமான விஷயங்கள்லாம் பேசியிருப்பாங்கன்னு தெரியல. கமருதீனுக்கு இந்த வாரம் எண்டு கார்டு போட்டுருவாங்களா இல்லை ரெட் கார்டு போடுவாங்களான்னு தெரியல. ரெண்டு கார்டும் வாங்குறதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா மைக்கு பார்வதி கமருதீன் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மைக் மேட்ரு போயிட்டு இருக்கு, பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பால் மேட்டர்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கு அதே தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வாய் விட்டுட்டு இருக்காப்புல கமருதீன். போகும்போது கொஞ்சமாவது நல்ல பேர் எடுத்துட்டு போப்பா, இதே மாதிரி ஒரே கான்ட்ரவர்ஸா பேர் எடுத்துட்டு போனீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பிக் பாஸ்ல வந்தவங்க எல்லாமே ஜெயிச்சவங்க கிடையாது. எவன் எவன் ஒழுங்கா விளையாடணும் நேர்மையா விளையாடவங்க தான் நல்ல பேர் கிடைச்சிருக்கு. ஏதோ அடுத்த கட்ட நகருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கேவலமா மோசமா விளையாடினவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காணாம ரொம்ப பேர் போயிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிக் பாஸ்ல எவ்வளவு வார்த்தை விட்டவங்களாம் இருக்கிறாங்க, எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னாக்கா டெய்லி ப்ரொமோல வந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆனா இப்போ எங்க இருக்கிறாங்க ஏது இருக்கிறாங்கன்னே தெரியல. கரண்ட்ல லைவ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரு அண்ட் கமருதீனுடைய அந்த இந்த கேஸ் தான் போயிட்டு இருக்கு, பால் மேட்டர் கேஸ் தான் போயிட்டு இருக்கு. அதுல மேக்சிமம் யார் ஜெயிக்க போறாங்க, ஹவுஸ் மேட்ஸ் டீம் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கமருதீன் பார்வதி மேல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எதுவுமே இல்லை, அவங்க சைட்ல இருந்து தான் மைனஸ் பாயிண்ட் இருக்கு. ஸோ இதனால வந்து பார்வதி டீம் வந்து இந்த கேஸை வந்து லூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமா இருக்கு. ஆனா கமருதீன் வந்து வார்த்தை விட்டுட்டே இருக்கிறாருங்க. அந்த கமருதீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடு எனக்கு தகுதியே இல்லை எனக்கு தகுதியே இல்லைன்ற வேற சொல்லிட்டே இருக்கிறாரு. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி தான் டாக்டர் திவாகர் வெளியே போனாரு. இப்போ இவரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, இந்த தகுதியே இல்லைன்ற வார்த்தை ரெண்டு மூணு நாளா ரொம்ப சொல்லிட்டு இருக்காப்புல, ரெண்டு மூணு நாளா ரொம்ப இடத்த சொல்லிட்டு இருக்கிறாப்புல கமருதீன். எல்லாருமே வந்து இவனுக்கு என்ன தகுதிக்குது இவனுக்கு என்ன தகுதிக்குதுன்ட்டு. உனக்கு என்னப்பா தகுதிக்குது நான் கேட்கறேன், உனக்கு என்னப்பா தகுதிக்குது? இந்த வீட்டுல நீ இருக்கிறதுக்கே தகுதி கிடையாதுப்பா. என்னமா பேசுறீங்க, எவ்வளோ ஒஸ்டா பேசுறீங்க, எவ்வளோ ஒஸ்டா பிஹேவ் பண்றீங்க, இவ்வளோ மோசமாலாம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரெட் கார்டு கொடுக்க தேவையில்ல, அவங்களுடைய ஃபியூச்சர் ஒன்று இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நார்மலாக வந்து நீங்கள் வாரம் நீங்கள் வெளியே போறீங்க, உங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லியாவது அமுச்சு விடணும். இவங்களெல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே எச்சரிக்கை பண்ணாம விளையாடு விளையாடு விளையாட விட்டுட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா குத்துதே குடையுதுன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ பார் பார்வதி என்னமா ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்னவோ அவங்க என்னவோ இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க தான் கரெக்டாக விளையாடுற மாதிரியும் சாந்த சொருபி மாதிரியும் அதாவது சண்டை போடாதவங்க மாதிரியும் இப்போ ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த ஒரு வாரமா. இதுக்கு முன்னாடி எல்லா வாரமும் எவ்வளோ அக்ரெசிவாக எவ்வளோ எவ்வளோ அக்ரெசிவாக எவ்வளோ கேவலமான வார்த்தைகள், எவ்வளோ மன மற்றவங்களெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, கேமரா கேமரா முன்னாடியே உட்காந்து எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, மற்றவங்கள பற்றி எவ்வளோ பேசியிருப்பாங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இப்போ வந்து இவங்க வந்து நல்லா விளையாடுறாங்க அப்படின்ற ஒரு பேர் வேறு இப்போ போயிட்டு இருக்கு. கேமரா, அதாவது பார்வதி வந்து கேமரா. இப்போ வந்து ஜனங்களுக்கு வந்து ஹீரோவை விட வில்லனை தான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. ஹீரோ என்ன பண்ணுவாரு, நல்லது தான் பண்ணுவாரு, அது எல்லாமே தெரிஞ்சுது. ஆனா வில்லன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவானே தெரியாது இல்லையா? அதனால இப்போ வில்லனை ரொம்ப பேர் பிடிச்சிருக்கு. ஆனா கமருதீன் நேற்று கார்டன் ஏரியால ஒரு பலன் பலன் இருப்பாரு. இந்த பொண்ணு வந்து இப்படி கேமுக்காக கூட இப்படி மாறி பேசியிருக்கலாம், ஆனா வெளியே வந்து வேற மாதிரி கேரக்டரா கூட இருக்கலாம், அது யாருக்கு தெரியும், வெளியே போனா தானே தெரியும் அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு சப்போர்ட்டா பேசியிருப்பாரு. கமருதீன் எல்லாம் கரெக்ட் தான் கமருதீன், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். கேமுக்குள்ளுன்னு வந்து போறக்க மற்றவங்களுக்கு வந்து மரியாதை இல்லாம பேசுறதெல்லாம் கரெக்ட் இல்லம்மா கமருதீன். நீங்களும் அதே வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. எதோட எது சேர்ந்தா அதோட அது மணக்கும், அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. கமருதீன் இப்போ பண்ற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலகட்டத்தில் பண்ணி இருந்து இப்போ வந்து சர்வே ஆகிறதுக்கு பண்ணலான்னா கூட பரவாயில்ல. இப்போ பிக் பாஸே முடிகிற ஸ்டேஜ் வந்துச்சு, இன்னும் நாலஞ்சு வாரத்தில் முடிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா பிக் பாஸ் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு போயிருக்கு. கண்டென்ட் யார் கொடுத்தாங்கன்னா கொடுக்காம போனான்னா கண்டென்ட் கொடுக்க வேண்டிய நேரத்தில் யாரும் கொடுக்கல. பிக் பாஸ் முடிகிற நேரத்தில் கண்டென்ட் கொடுத்துட்டு என்ன பிரயோஜனம்? இன்னும் நாலஞ்சு வாரம் தான் இருக்குது. அதில் ஒரு டிக்கெட் டு ஃபினாலே ஒன்று போயிடும். ஃபுல் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்டில் போயிடும். இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது. மூணு வாரத்தில் ஃபேமிலி வீக் ஒன்று இருக்குது. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு வாரத்தில் என்ன அடிச்சு என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ மக்களே, இதுதான் வந்து ரெண்டு ப்ரொமோனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். அடுத்த வீடியோ அடுத்த லைவ்ல உங்களை பார்க்குறேன். நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.